யாரு குண்டு போனதுங்க பாருங்க அத்தை.
நான் உன்கிட்ட பேசவே இல்லையே, நீ என்கிட்ட பேசாத.
அத்தை பாருங்க அத்தை.
நான் உன்கிட்ட பேசவே இல்லை.
அத்தை பாருங்க அத்தை, நீங்க இருக்கும் போது எப்படி பேசுற அத்தை.
சண்டையா போட வந்தீங்க, சண்டையா போட நான் வரேன், நான் சண்டையா போட வந்தேன் அண்ணா.
சண்டை போட வந்த நீ ஏன் இங்க வந்தா?
அது
நீங்க வந்ததுனால தான் சண்டை வருது. நீ
ஏய், என் புருஷனை பத்தி நீ எதுக்குடி பேசுற?
அவன் எந்த ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு ரோடு ரோடா எங்க திரிஞ்சிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறானா?
யாரு நீ பிச்சை எடுக்க சொல்ற? யாரு பிச்சை எடுக்க சொல்ற?
நீதான்.
யாரு நீ பிச்சை எடுக்க சொல்ற?
என்ன வேலை?
அந்த கொலுசு போடலையா? இதுவே நல்லா தான் இருக்கு.
அந்த கொலுசு போடலையே.
அம்மா என்ன பண்ணின்னு இருக்க நீங்க?
நான் இங்கே ராதாவை பார்க்க வந்தேன்.
எவ்வளோ நேரம் உன்னை நான் சுத்தி சுத்தி எல்லா இடத்துலயும் தேடின்னு இருக்கிறேன், நீங்க வந்து உட்காந்துன்னு இருக்கிற.
நான் ராதாவை பார்க்கலான்னு வந்தேன்.
அத்தை அவ கிடக்குற அத்தை, இப்ப எதுக்கு கத்துற நீ வந்து?
சொல்லாம கொள்ளாம ஒருத்தி வந்து வீட்டுல உட்காந்து இருந்தாக்கா ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டியா?
ஏன்
நீ தேடுவாங்கன்னு தெரியாதா உனக்கு?
ஏன் அத்தை என் வீட்டுக்கு வரது நீங்க சொல்லிட்டு தான் வரணுமா அத்தை?
இல்லையே, நான் சொல்லணுன்ட்டு இல்லையா, அண்ணன் பொண்ணு
ஐயோ
கேட்டுக்கோ.
வீட்டுக்கு நான் ஏன் சொல்லிட்டு வரணும்?
என்ன இங்க என்ன ஆடு பகை குட்டி வரவுன்னு சொல்லுவாங்க, இங்க குட்டி பகை ஆடு வரவா?
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
ஆ
அதெல்லாம் ஒன்றும் பகைலாம் இல்லை.
பாருங்க அத்தை, நீங்க இருக்கும் போது இந்த மாதிரி பேசுறானா, நீங்க
பகை என்ன இருக்குது?
உன்னை யார் தெரியாம வர சொன்னா?
இல்லாதப்ப எப்படி
என்கிட்ட சொல்லிட்டு வரணும்னு தெரியாதா உனக்கு? நான் சொன்னா வண்டியில கூட்டின்னு வந்து விட போறேன். பாசம் அப்படியே பெருசா வந்துச்சு அவனுக்கு.
அண்ணன் பொண்ணை பார்க்கணுன்னு எனக்கு தோணுச்சு, நான் வந்தேன்.
நான் அண்ணன் பொண்ணை பார்க்கணும், நொண்ணன் பொண்ணை பார்க்கணும். வண்டியில ரோட்ல நடு ரோட்ல நிக்க வச்சு வண்டி சாவியை பிடிங்க அசிங்கப்படுத்தி அனுப்புவா.
பாத்தீங்களா?
அதெல்லாம் உனக்கு தெரியாதாமா? இங்க வந்து உட்காந்துக்கிட்ட.
சரி, நான் பணம் கொடுத்தேன், நீ ஏன் வட்டி கேட்டாவல?
கேளுங்க அத்தை, நல்லா கேளுங்க அத்தை.
நீ ஏன் வட்டி கேட்டா?
நான் ஏன் வட்டி கேட்டேனாக்கா அப்ப நம்ம வீட்டுக்கு பணம் நான் இவங்க அப்பா எப்ப கொடுத்த பணத்தை இப்ப வந்து கேட்பாராமா?
ஐயா,
அதுக்கு வந்து இன்னும் எதுவும் இல்லாம அப்படியே நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். இவங்க அம்மா ஒரு குண்டு பண்ணையா தின்னு தீக்கும்.
பாருங்க. ஏய் ஹலோ, யாரு குண்டு போனதுங்க பாருங்க அத்தை.
நான் உன்கிட்ட பேசவே இல்லையே, நீ என்கிட்ட பேசாத.
அத்தை பாருங்க அத்தை.
நான் உன்கிட்ட பேசவே இல்லை.
அத்தை பாருங்க அத்தை, நீங்க இருக்கும் போது எப்படி பேசுற அத்தை.
சண்டையா போட வந்தீங்க, சண்டையா போட நான் வரேன், நான் சண்டையா போட வந்தேன் அண்ணா.
சண்டை போட வந்த நீ ஏன் இங்க வந்தா?
அது
நீங்க வந்ததுனால தான் சண்டை வருது. நீங்க வராம இருந்தா சண்டை வந்திருக்காது.
அத்தை
நான் சண்டை வரும்னா நான் சொல்லாத வந்தேன் நான்.
உன்னை யார் இங்க வர சொன்னா?
பாத்தீங்களா அத்தை?
ஆமா, ஏன் சொல்லாம வந்த நீ?
அத்தை பஜாரி மாதிரி கத்துறா பாத்தீங்களா? உங்க முன்னாடியே
ராட்சசி மாதிரி அவ கத்துறா பாரு, நான் பஜாரியா. நடு ரோட்ல ரவுடி மாதிரி நடு ரோட்ல நிக்க வச்சு வண்டி சாவியை புடுங்கணும் இவன் வீட்டுக்கு நீ வந்த,
ஏன் பணத்தையே எடுத்துட்டு வந்து எனக்கே வட்டி கூட்டு பார்த்ததானே நீ? அத்தை இப்ப பாருங்க அத்தை, இவ ரவுடியா இருக்கால நான் ரவுடியா இருக்கேன் அத்தை? நீங்களே மனசாட்சி தொட்டு சொல்லுங்க அத்தை.
நீ வர சொன்னா ரெண்டு பேரும் ரவுடியா தான் இருப்போம்.
பாத்தீங்களா? பாருங்க.
சரி விடுங்க, ஒருத்தர் விடுங்க, அவ பேசட்டும் விடுது. அவ நான் வந்து சொல்லாத வந்துட்டேன்னு அவளுக்கு கோவம்.
நீ ஏந்திரிக்கிறியா எங்கேயாவது?
ஏன் அத்தை?
அப்படியே உட்காந்துனே இருக்கிற, ஏந்திரி கிளம்புன்னு சொல்றேன்ல நானு.
நான் என் அண்ணன் பொண்ணு வீட்டில் சாப்பிட்டு வரலான்னு உக்காந்துங்கிறேன்.
ஏய் நீ கிளம்பி போ ஃபர்ஸ்ட்.
அவ இன்னும் ஒன்னும் ஆக்கி இருக்க மாட்டான், அந்த முட்டுக்கட்டை ஒன்றும் வாங்கிட்டு வந்து போட்டிருக்க மாட்டான்.
யார் வாங்கி போட்டிருக்க மாட்டா? நீ பாத்தியா அத விளக்கு வச்சுக்கிட்டு? ஏன் அத்தைக்கு ஆட்டுக்கால் வாங்கின்னு வந்து நான் சூப் வச்சு
நான் ஏன் விளக்கு வச்சு பார்க்கணும்? நீ நான் சமைக்கிறத விளக்கு வச்சு நான் என்னத்துக்கு பார்க்கணுன்ற?
இது மட்டும் மூக்கு மோந்துன்னு வந்துடுற அப்படியே. எங்க அத்தை எங்க வந்தாலும்
ஆமா, நீ அங்க ஆக்கி வச்சுக்கிற பாரு கறியும் மீனும், நான் மூக்க மோந்துன்னு வந்துடுறேன்.
உனக்கு ஏடி ஆக்கி தரணும்? என் அத்தைக்கு எதுவாக நான் செஞ்சு கொடுத்துக்கிறேன், நீ போடி ஃபர்ஸ்ட். நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
எங்க அம்மாவுக்கு எனக்கு ஆக்கி தர சரி தெரியும். நீ
அத்தை அவ என் மூஞ்சில முழிக்கணும் சொல்லுங்க அத்தை.
நீ சரி, நீ போய் வாங்கிட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் சமைப்போம் போ.
ஐயோ நான் மூஞ்ச மூடிக்கிறேம்மா, உன் மூஞ்ச முழிக்கல.
ஃபர்ஸ்ட் போ சொல்லுங்க அத்தை.
ஆமா
இங்க நின்னா கொலைய விழும் பாத்துக்கோங்க.
நான் வந்து நீ போ, நீ போ, நான் வரேன்,
உங்க
ஆமா,
நீ போ.
முகத்துக்காக பாக்குற அத்தை. நீங்க என்ன
ரோட்ல நின்று ரவுடித்தனம் பண்ணா இப்ப கொலகாரியா மாற போற. அடுத்தது உன் அண்ணன் பொண்ணு பொண்ணா வளர்னா சரியான ரவுடியாவும் கொலகாரியாவும் வளர்த்து வச்சுக்கிற.
அத்தை, நீங்க என்ன
ரெண்டு பேரையும் ஒன்றா தான் வளர்த்தேன், ரெண்டு பேருமே.
ரெண்டு பேரையும் ஒன்னா வளர்த்தியா பாரு. நான் எவ்வளவு அமைதியா இருக்கிறேன், அவ எப்படி இருக்கிறான்னு பாரு.
ரெண்டு பேரையும் ஒன்னா வளர்த்தனா.
அத்தை நான் எவ்வளவு சாந்தமா பேசிட்டு இருக்கேன் அத்தை, நான் எவ்வளவு சாந்தமா பேசிட்டு இருக்கேன் அத்தை. அவ எப்படி பேசுறா பாருங்களேன்,
நீ பொறுமையா தான்,
ஐயோ,
பஜ்ஜேரி மாதிரி ராட்சசி
நீ பொறுமையா
இப்படியே நீல கண்ணீர் வடிச்சு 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 வடிச்சே எல்லாரையும் ஏமாத்திடுறடி.
மாதிரி கத்துறா அத்தை. அத்தை அவ கிடக்குற அத்தை, நான் ஆட்டுக்கால் வந்து சூப் வைக்கலாம் அத்தை, வா அத்தை.
யார் அவ புருஷன் போய் வாங்கிட்டு வர போயிருக்கானாமா?
நீ போயிட்டு வா, போ.
மார்க்கெட்டுக்கு போயிருக்கானா?
ஏய் என் புருஷனை பத்தி நீ எதுக்குடி பேசுற?
அவன் எந்த ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு ரோடு ரோடா எங்க திரிஞ்சிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறானா?
யாரு நீ பிச்சை எடுக்க சொல்ற? யாரு பிச்சை எடுக்க சொல்ற?
நீதான்.
யாரு நீ பிச்சை எடுக்க சொல்ற?
என்ன வேலை விட்டு?
ஐயோ அத்தை என்னாச்சு? ஏய் தூரம் போடி.
ஏய் நீ தூரம் போடி.
ஐயோ அத்தை,
என்னடி இது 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 மாதிரி பண்ணிட்டீங்க நீங்க? ஐயோ,
அத்தை அது ஒண்ணும் இல்ல அத்தை, உங்க மூக்கு பிஞ்சு மூக்கா, நான் அதனால உடஞ்சிருச்சு. நான் போய் டிஞ்சரிங் எடுத்துட்டு வரேன் அத்தை. அது ஒண்ணும் இல்ல அத்தை, பிஞ்சு மூக்கு இல்ல, அதான் அப்படி ஆயிடுச்சு. நான் வேணா ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து சூப் வச்சு தரட்டா?
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு என் மூக்க உடச்சிட்டீங்க அம்மா. நான் இனி இங்க வரவே மாட்டேம்மா. நான்
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
பாரு, ஏன்டி அத்தையை அடிச்ச நீ?
நீங்க இனி நான் இங்க வரவே மாட்டேன்.
லூசு.
நீ தாண்டி என்ன குத்துன?
நீ தான் அடிச்ச, நானும் அடிச்சேன்.
நீ தான் முதல்ல, நீ முதல் குத்து இடிச்சத.
நீ திட்டதுனால தான் நான் அடிச்சேன்.
உன்னாலதான் எல்லாமே.
Shut up and bloody idiot nonsense, close your mouth.
அவ ஃபர்ஸ்ட் குத்திட்டாமா, அப்புறம் நான் ரெண்டாவது குத்திட்டாமா.
நீ தாண்டி குத்துன.
நீங்க ஒன்றும் வேணாம், நீங்க நவருங்க.
நீ தாண்டி குத்துன.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு என் மூக்க உடச்சிங்க.
சரி விடுங்க, இப்ப என்ன, இப்ப ஒண்ணும் சண்டை வேணாம் அத்தை. நான் ஆட்டுக்கால் வந்து சூப் வச்சு சாப்பிட்டு போங்க வா.
உன் ஆட்டுக்காலும் வேணாம் எனக்கு, ஒன்றும் வேணாம். உன் ஆட்டுக்கால் பாயாவே வேணாம். நான் கிளம்புறேன்.
வாடி, உன்னால தான் என் அத்தை எல்லாமே உன்னாலதான்.
உன்னால தாண்டி எல்லாம், எல்லாம் உன்னாலதான்.
நீ அத்தா எங்க போறீங்க அத்தை?
போ. அம்மா, அவ ஆட்டுக்கால் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிக்கிறாம்மா, சாப்பிட்டுட்டு போலாமா?
எனக்கு ஆட்டுக்காலும் வேணாம், ஒன்றும் வேணாம். நீங்கள் சாப்பிட்டு வா, நீ வா, வண்டி எடு, நம்ம போகலாம் நம்ம.